எல்லாருக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கி நாம் இருக்கிறது இந்தோனேஷியாவில் பாத்தாம்ங்கிற ஐலாண்டில் இருக்கோம். இன்றைக்கி நம்ம பாத்தாமில் சில இடங்களை சுற்றி பார்க்க போகிறோம். அந்த இடங்களில் அதுக்கு முன்னாடி நம்ம இந்த ஹோட்டல் எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். இந்த இந்த ஹோட்டலோட நேம் ஹாரிசன். குவைட் சீப்பர் தான், ரொம்ப எக்ஸ்பென்சிவ்லாம் இல்லை. பட் ஆனால் பிரேக்ஃபாஸ்ட் சர்வீஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. நம்ம இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட போகிறோம். பட் நிறைய ஐட்டம்ஸ் வச்சுருந்தாங்க பிரேக்ஃபாஸ்ட்டில், நம்மளால் சாப்பிடவே முடியல, அந்தளவுக்கு பண்ணியிருந்தாங்க. சர்வீஸ் எல்லாம் சூப்பராக இருந்துச்சு. ஃபுட் வெரைட்டிஸ் எல்லாம் நிறைய, அந்த ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃபுட்ஸ் எல்லாம் நிறைய வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. நல்லா இருந்துச்சு, நல்லா டேஸ்டியாகவும் இருந்துச்சு. ஸோ நாங்கள் போனது சீசன் இல்லாத டயத்தில் போனோம், அதனால் எங்களால் நல்லா என்ஜாய் பண்ண முடிஞ்சிச்சு. இன்கேஸ் நீங்கள் சீசன் டயத்தில் போனீங்கன்னா அந்தளவுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட் இருக்காது, ரொம்ப கூட்டம் க்ரௌடு இல்லாமல் தான் இருக்கும். ஸோ பட் ஆனால் என்ஜாய் பண்ண முடியும். நீங்கள் சாப்பாடெல்லாம் நல்லா டேஸ்டியாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் ப இப்போ பார்க்குறது தானே, நிறைய டிஷ்ஷஸ் வச்சுருந்தாங்க. சொல்லவே முடியாத அளவுக்கு, நம்மளால் சா சாப்பிடவே முடியாத அளவுக்கு நல்ல சாட்டிஸ்ஃபிகேஷனான பிரேக்ஃபாஸ்ட் ஒன்று அங்கே கொடுத்துருந்தாங்க. ஸோ இப்போ வந்து சாலட்ஸ் எல்லாம் நிறைய வச்சுருக்காங்க. ஸோ எல்லாமே ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருந்துச்சு. ஸோ பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் நம்மளுக்கு முடிஞ்சிருச்சு. நம்ம அடுத்தது
ஓகே, நல்லபடியாக பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிஞ்சிருச்சு. நாங்கள் இப்போ எல்லோரும் எங்கே கிளம்பிட்டு இருக்கோம், கிளம்பி போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தோனேஷியாலேயே ரொம்ப ஃபேமஸான நம்ம தமிழர்களுக்கு மட்டுமே தெரிஞ்ச கோயில் ஒரு பிள்ளையார் கோயில் ஒன்று இருக்குது. அது என்னென்னா, பிள்ளையார் கோயிலுக்கு பக்கத்தில் ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயில் ரொம்ப பழமையான கோயில். அதாவது இந்தோனேஷியாவில் கும்பிடுற இந்துக்கள் கும்பிடுற ஒரு கோயில். அது இரநூறு வருஷம் பழமையானது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதை நோக்கி தான் நாங்கள் போயிட்டுருக்கோம், அந்த இடத்த தான் நோக்கி போயிட்டுருக்கோம். ஆல்மோஸ்ட் நாங்கள் கிட்ட வந்துட்டோம்.
இப்போ மேலே ஏறி போக போகிறோம். இப்போ மேலே போய் பார்த்தா தான் தெரியும் கோயில் எப்படி இருக்குது என்ன அப்படின்னு. பட போகிற வழி பார்த்தா ரொம்ப சிம்பிளாக தான் இருக்குது. முன்னாடி ஒரு ரெஸ்டாரண்ட் மாதிரி ஒரு சின்னதாக கேன்டீன் ஒன்று தெரியுது. நம்ம முதல்ல கோயிலுக்கு போயிட்டு வந்து மற்றதை பார்ப்போம். யாரோ ஒருத்தர் கூட்டிக்கிட்டு இருக்காரு, என்ன பண்ணுறாருன்னு தெரியல. போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நாங்கள் இது வந்து எங்களுக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் தான் சொன்னாங்க, இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு. என்னோடய ரிலேஷன் முன்னாடி போயிட்டு வந்து சொன்னார். ஸோ அதனால் சரி பார்க்க போவோம் அப்படின்னு. இந்தோனேசியா ஒரு முஸ்லீம் கண்ட்ரி இருந்தாலும் அங்கே இந்துக்களும் நிறைய பேர் இருக்காங்க. அப்படி நம்ம அங்கே போய் அந்த கோயிலெலாம் எப்படி வச்சுருக்காங்க என்ன அப்படின்னு பார்க்கலான்னு ஒரு க்யூரியஸ். அதான் எல்லோரும் வந்தோம். நீங்கள் பார்க்குற அந்த மேல் பார்த்தீங்க இல்லையா, இங்கே வந்து ஃபோட்டோகிராஃபி வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இதை நான் கொஞ்சம் சைடில் நின்று எடுத்தேன் இந்த வீடியோ. இதுதான் பிள்ளையார் கோயில், நீங்கள் பார்க்குற அந்த கோபுரம், அதுதான் என்ட்ரன்ஸு. இப்படியே தான் போகணும். பட் ஆனால் இந்த பக்கம் ஒரு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா தான் அந்த பழமையான கோயில் இருக்குது. ரைட் சைடில் நம்ம பிள்ளையார் கோயில் இருக்குது. நம்ம வரும்போது பார்த்துக்கிட்டு இருந்தோம் இல்லையா, அவர் வந்து இந்த கைவினை பொருட்கள்லாம் போட்டு அந்த இடத்துல ஒரு விற்கிறவர் போல். நம்ம அவரை மீட் பண்ணி பேசணும், இந்த திங்ஸ் கொஞ்சம் வாங்கலாம், இந்த இடத்தோட ஞாபகார்த்தமாக ஏதாச்சும் வாங்கலாம் அப்படின்னு அவர்கிட்ட பேசினோம். அருமையாக இங்கிலீஷ் பேசினார். ஒன்று ரொம்ப முக்கியமான விஷயம், இந்தோனேஷியாவில் இங்கிலீஷ் பேசுகிறவங்கள பார்க்குறதே ரொம்ப ரேர். அவங்க கம்யூனிகேட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்.
Hundred.
Cannot, okay? Uh, cannot, okay?
Oh, okay. Okay, okay.
This one cannot. Uh, okay. This one you from one.
Oh,
This one cannot. Okay? Because broken. Okay, this one.
wow. Nice. Abang, English you speak very well. Many people don't know.
Ah, little little lah, no.
Many people don't know how to speak English.
Ah.
Thank you. Thank you so much. Terima kasih.
நன்றி நன்றி நன்றி.
Ah, very good.
Okay, நம்ம வாங்கியிருக்க இந்த பொருளோட விலை ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா இந்த ஊர் காசுக்கு.
நன்றி.
நம்ம கம்பேர் பண்ணி சிங்கப்பூர் காசுக்கு பார்த்தோம்னா ஒரு இருபத்தஞ்சி இருபத்தாறு வெள்ளி வரும். ஆனால் எல்லாமே இது கைவினை பொருட்கள்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வாங்கியிருக்கோம். வணக்கம் திரு முருகானந்தம்.
வணக்கம்.
நீங்கள் இந்த கோயிலுக்கு எத்தனை தடவை வந்திருக்கீங்க?
ஆ இது ரெண்டாவது டைம் வந்திருக்கேன். நல்லா இருக்கு கோவில்.
ம்
ஒரு இரநூறு வருஷம் பழமையான கோயில்னு சொல்கிறாங்க.
ஆஹா
ரொம்ப நல்லா இருக்கு கோயில். ஒரு பிள்ளையார் சிலை இருக்குது, ஒரு அம்மன் சிலை இருக்குது, முருகன் இருக்குது, நவக்கிரகங்கள் இருக்குது.
ம் ஆஹா ஆஹா ஆஹா
நான் ரெண்டாவது வாட்டி வந்திருக்கேன். ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆ.
இங்கே நிறைய கைவினை பொருட்கள்லாம் விற்கிறாங்க.
ம்.
உள்ளே ஃபோட்டோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, வீடியோ எடுக்கக்கூடாது.
ஆஹா. ஆஹா.
மற்றபடி எல்லாமே ஓகே தான். ம்
ஆ, ஓகே. எத்தனை ஆண்டுகள் பழமையானதுன்னு சொன்னாங்க?
இரநூறு வருஷம்னு சொல்கிறாங்க.
ஆ.
எனக்கு சரியாக தெரில. அங்கே உள்ள ஐயர் சொன்னார்.
ஆஹா.
ஐயர் வந்து நம்ம ஊர் பக்கத்தில் கும்பகோணத்துலேருந்து திருநாகேஸ்வரன் ஒரு ஊர் இருக்குல்ல, அதில் உள்ள ஆளுன்னு சொன்னாங்க.
ஆஹா. ஆஹா.
ஒருத்தர் வந்து திருவாரூர்.
ஆஹா.
ஏற்கனவே நான் வரும்பொழுது நாகப்பட்டினத்துலேருந்து ஒருத்தர் இருந்தார். இப்போ அவர் இல்லை.
ஆ. ம். ட்ரெடிஷ்னல்லாம் எப்படி? அதே நம்ம இந்தியாவோட ட்ரெடிஷ்னல் அதே மாதிரி ஃபாலோ பண்ணுறாங்களா, இல்லை இங்கே ஏதாச்சும் புதுமையாக ஏதாச்சும் பண்ணுறாங்களா?
இல்லை, இங்கே ரெண்டு கோவில் இருக்குது. ஒன்று வந்து வேறு மாதிரி ஃபாலோ பண்ணுறாங்க, ஒன்று வந்து நம்ம கோவில் மாதிரி இருக்குது.
ஆஹா. ம்.
அது இந்த சென்னையிலேருந்து வந்து இங்கே இருக்கிறவங்க அதை பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க.
ம். ம். ஆஹா.
நல்லா இருக்குது.
ஆ, நல்லபடியாக பண்ணுறாங்க.
பக்கத்தில் இருக்கிறது வந்து இங்கே உள்ள ஸ்டைலில் அந்த கோவில் இருக்குது.
ம்.
அதுதான் இரநூறு வருஷம்னு சொல்கிறாங்க.
ஓஹோ.
அது வந்து பிள்ளையார் எல்லாமே அங்கே வேறு மாதிரி இருக்குது.
ஆ.
அங்கே வந்து நம்ம சாதாரணமாக நம்ம கோவிலில் பார்க்குற பிள்ளையார் மாதிரி இல்லாமல் அங்கே வந்து ஒரு வித்தியாசமாக ஒரு இதில் இருக்குது.
ம். ம்.
ஃபோட்டோ எடுக்க முடியல, இல்லைன்னா நாங்கள் அதையும் எடுத்து உங்களுக்கு காமிச்சிருப்போம்.
ம்.
ம்
ஆனால் அதோட வழிபாடுகள்லாம் எப்படி? அந்த இன்னொரு கோயில் இருக்குன்னு சொன்னீங்களே, அவங்களோட வழிபாடுகள் எப்படி நம்ம இந்து?
டோட்டலாக வித்தியாசமாக இருக்குது.
ஆ.
அந்த வழிபாடுக்கும் நம்ம வழிபாட்டுக்கும் நிறைய மாறுதல் இருக்குது.
ம்.
அவங்க வித்தியாசமாக வழிபடுறாங்க, நம்மள மாதிரி அவங்க வழிபடலை.
ம். ஆஹா.
நம்ம அடுத்த இடம் நகையா ஹில்க்கு போகிறோம். இரநூறு வருஷம் பழமையான கோயில் பாத்தாமில் இருக்குன்னு சொன்னதை பார்த்தோம். நம்ம மாதிரியே சுற்றி பார்க்க வந்தவரையும் நம்ம அங்கே பார்த்தோம். அடுத்தது நம்ம நகையா ஹில்ங்கிற இடத்துக்கு போயிட்டுருக்கோம். போகிற வழியில் நிறைய டிஃப்ரெண்ட்டான சில விஷயங்கள்லாம் பார்த்தோம். பார்த்திங்கன்னா இந்த கார் பார்க்கிங்லாம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருந்தாங்க. ஷாப்ஸில் ஒரு கார் கூட நேராக இல்லை, எல்லாமே வி ஷேப்பில் பண்ணியிருந்தாங்க. Right side and left side. நம்ம இப்போது ஆல்மோஸ்ட் ரீச் ஆகிட்டோம் நகையா ஹில்க்கு. இந்த பில்டிங் ரைட் சைடில் இருக்குல்ல, இங்கே தான் ஷாப்பிங் மால், அந்த ஸ்பா, எல்லாம் மசாஜ் எல்லாமே இங்கே தான் இருக்குது. ஸோ ஸோ நம்ம இந்த இடத்த நோக்கி இப்போ வந்திருக்கோம் இப்போதைக்கு. இந்த பார்க்குற இந்த பில்டிங் இருக்குல்ல, இது ஒரு பெரிய ஹோட்டல். இது இந்த டிராஃபிக் சிக்னலுக்கு முன்னாடி நம்ம நின்னதுனால ஃபுல்லாக ஷூட் பண்ண முடிஞ்சிச்சு. இதுதான் அந்த பெரிய ஹோட்டல். இது பக்கத்தில் இருக்கிறது தான் அந்த ஷாப்பிங் மால்.
இதுல தான் நாங்க வா இதெல்லாம்
நீங்கள் ஷாப்பிங் பண்ணணுன்னா இங்கே திங்ஸ் எல்லாம் ஷாப்பிங் பண்ணிக்கலாம். பாத்தாமில் நகையா ஹில்லில் இருக்கிற இந்த ஷாப்பிங் மால் உள்ளே நாம் இப்போ போக போகிறோம். அந்த என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய ஆஃபர்ஸ் போட்டு நிறைய பண்ணியிருந்தாங்க. ஆஃபர் பெட்டு, ஹவுஸ் எசென்சியல் திங்ஸ்லாம் நிறைய போட்டிருந்தாங்க. யூஸ்வலாக ரொம்ப டிஃப்ரெண்ட்லாம் இல்லை, எல்லாமே இந்த ஷாப்பிங் மாலில் யூஸ்வலாக என்னென்ன திங்ஸ் எல்லாம் இருக்குமோ அதெல்லாம் தான் இருந்துச்சு. பட் ஆனால் ப்ரைஸு
நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா maximum Singapore almost Singapore price தான் வாங்குறாங்க. ரொம்ப கம்மி அப்படிலாம் சொல்ல முடியாது, சீப்பான ப்ரைஸ்லாம் சொல்ல முடியாது. ஆல்மோஸ்ட்டு சிங்கப்பூர் டாலர் ப்ரைஸை கால்குலேட் பண்ணி தான் இங்கே ப்ரைஸே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஊர் காசை கம்பேர் பண்ணி நீங்கள் கன்வெர்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அங்கே போய் சிங்கப்பூர் மணியையும் இந்தோனேஷியா மணியையும் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது கண்டிப்பாக புரியும் எவ்வளோ அவங்க ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு.
நாம் இருக்கிறது இப்போ இந்த இடத்தோட பேர் பார்த்தீங்கன்னா ஸ்பா சீக்ரெட். எங்கன்னா பாத்தாம் சென்டரில் ஒரு முக்கியமான இடம். இங்கே வந்து மசாஜ், ஃபேஷியலு எல்லாமே ரொம்ப ஃபேமஸான இடம் இங்கே. ஸோ யாரும் வந்தீங்கன்னா இந்த இடம் வந்து ட்ரிப் அட்வைசர் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இடம் வந்து மசாஜுக்கு, ஃபேஷியலுக்குலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் குவைட் எக்ஸ்பென்சிவ், ரொம்ப கம்மியான ப்ரைஸ்லாம் சொல்ல முடியாது. அதே மாதிரி இதுலேருந்து ஆப்போசிட்டில் நேராக பார்த்தீங்கன்னா நகையா ஹில் ஹோட்டல்னு ஒன்று இருக்குது. அந்த ஹோட்டல் பார்த்தீங்கன்னா இங்கே பாத்தாம்லேயே கொஞ்சம் பெரிய ஹோட்டல். ஸோ நம்பர் ஒன் ஹோட்டல்னு கூட சொல்லலாம். நீங்கள் மோஸ்ட்லி இன்னும் ஷாப்பிங் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டா கூட நேராக போனீங்கன்னா அந்த நகையா ஹோட்டலுக்கும் பக்கத்துலேயே ஷாப்பிங் மால்லாம் நிறையா இருக்குது. ஸோ நீங்கள் அங்கே போய் ஷாப்பிங் பண்ணிக்கலாம். நீங்கள் ஃபெர்ரி டெர்மினல்லேருந்து நேராக கார் எடுத்து இங்கே வந்தீங்கனாலே மசாஜ் அந்தாண்ட லெஃப்டில் உங்களுக்கு மசாஜ் பண்ணுற மசாஜ் சென்டர் ஒன்று இருக்குது ரைட் சைடில். இங்கே ஃபேஷியல் பண்ணுற ஸ்பா இருக்குது. ஸோ எல்லாமே இங்கே உங்களுக்கு ஒரே இடத்துல இருக்குது. பாத்தாமில் ரொம்ப முக்கியமான இடம் இது. சாப்பாடு அப்படிலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஷாப்பிங் மாலில் சாப்பிட்லாம். இங்கே சின்ன சின்ன ஷாப்ஸ் எல்லாம் இங்கே நிறையா இருக்குது. ஸோ நீங்கள் அங்கே சாப்பிட்றதா கூட போய் அங்கே நிறைய நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ஸோ நம்ம மேலும் அதுக்கு இன்னும் அடுத்தடுத்த இடத்த பார்ப்போம்.
நகோயா ஹில் முடிச்சுட்டு அடுத்தது நம்ம பார்க்க போகிற இடம் பர்லாங் பிரிட்ஜ். பாத்தாம்லேயே ரொம்ப ஃபேமஸான பிரிட்ஜ் இது. அதான் நம்ம பார்க்க போகிறோம்.
சொல்லப்போனால் இது ரொம்ப tourist இங்கே வரவங்க எல்லாருமே கண்டிப்பாக அந்த பிரிட்ஜை போய் கண்டிப்பாக பார்ப்பாங்க.
பஜீரோ மாதிரி இருக்கு இது வந்து.
ஏன்னா அவ்வளோ அவ்வளோ பெரிய பிரிட்ஜ் அது. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோமீட்டர் பிரிட்ஜு. நீங்கள் இப்போ அதை பார்க்குற பிரிட்ஜில் தான் நம்ம நிற்கிறோம். இதோட ஹைட்டு, அதோட லெங்க்த் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாகவே இருக்குது. இது என்னென்னா இந்த இந்த பிரிட்ஜ் வந்து ரெண்டு ஐலாண்டை வந்து கனெக்ட் பண்ணுது. அதாவது பாத்தாம் டு டோன்டோன் பிரிட்ஜ் அப்படி. It means இந்த இந்த பிரிட்ஜ் லிங்கோட பேர் அது. இது எப்படின்னா ரெண்டு பாத்தாமையும் டோன்டோன் அப்படிங்கிற ஐலாண்டையும் கனெக்ட் பண்ணுற ஒரு பிரிட்ஜாக இருக்குது. ஸோ இது ரொம்ப இங்கேருந்து பார்க்குறது ரொம்ப அழகாக இருக்குது. இந்த வியூஸ் எல்லாம் செமையாக இருக்குது. பட் நாங்கள் கூட நினச்சோம் கீழே இருக்கும்போது இந்த ஃபுல்லாகவே இது எல்லாமே ரிவர் தான் அப்படின்னு நாங்கள் நினச்சோம், இல்லை ஒரு லேக்காக இருக்கலாம் அப்படின்னு. அப்புறம் அங்கே போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு அது கடல் உள்ளேயே கட்டியிருக்காங்க, கடல் மேலேயே கட்டியிருக்காங்க. ஸோ பார்க்குறது ரொம்ப ரொம்ப பயங்கரமான ஹைட்டு, ரொம்ப நல்லா இருந்துச்சு, டிஃப்ரெண்ட் ஃபீலு. கண்டிப்பாக போனீங்கன்னா எல்லாருமே இந்த வியூஸ் கண்டிப்பாக போய் பார்க்கணும். பாத்தாம்லாம் சுற்றி பார்த்து முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம திரும்பியாச்சு. எல்லா இடமும் சுற்றி பார்க்க முடியல, ஏன்னா கிடைச்ச ஷார்ட் பீரியட்ஸில் நாங்கள் போன இடங்கள் ஃபியூ ஃபியூ பிளேசஸ் ஒன்லி. அதாவது massage, spa and Nagoya hill, அப்புறம் இந்த டெம்பிள், அப்புறம் இந்த பர்லாங் பிரிட்ஜ், இதுக்கு மட்டும்தான் போக முடிஞ்சிச்சு. ஸோ நெக்ஸ்ட் டைம் டைம் கிடைக்கும் போது நம்ம அடுத்தடுத்த இடங்களுக்கு போகலாம். போயிட்டு நம்ம அங்கே இருக்கிற விஷயங்களை நம்ம ஷேர் பண்ணலாம்.